அண்மை செய்தி. சென்னை பனையூர் கட்சி அலுவலகத்தில் அஞ்சலை அம்மாளுக்கு தவெக தலைவர் விஜய் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். கடந்த இரண்டு வாரங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய பனையூர் அலுவலகத்துல அந்த கட்சியுடைய கொள்கை தலைவர்களாக கட்சியுடைய முதல் மாநில மாநாட்டுல கட்சியுடைய தலைவர் அறிவித்த ஐந்து தலைவர்களுடைய சிலைகள் திறக்கப்பட்டிருந்தது. திறக்கப்பட்ட சிலைகளுக்கு மலர் தூவி மாலை அணிவித்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அஞ்சலி செலுத்தியிருந்தார் இருந்தார். இந்த நிலையில இனிவரும் காலங்கள்ல ஆஹ், பெருந்தலைவர் காமராஜர், தந்தை பெரியார், இதே போல அஞ்சலை அம்மாள், வீரமங்கை வேலு நாச்சியார், அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்டோரின் பிறந்த நாள் நினைவு நாள் நிகழ்வுகளின் போது அந்த சிலைகளுக்கு மலர் அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார் எனவும் தெரிவிக்கப்பட்டது. அந்த நிலையில இன்று அஞ்சலை அம்மாளுடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுவதையொட்டி பனையூர்ல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அஹ், அஞ்சலை அம்மாளின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். மகாத்மா காந்தியின் காலத்துல விடுதலை போராட்ட வீரராக அவரது அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய அஞ்சலை அம்மாள் நாட்கள்ல தமிழக சட்டப்பேரவையில மூன்று முறை கடலூர் தொகுதி சென்னை மாகாணத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக பல்வேறு சமுதாய பணிகளை ஆற்றியிருக்கிறார். இந்த நிலையில இதனை ஏற்றுக்கொள்ளும் விதத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருவராகவும் தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய இரண்டு பெண்மணிகள்ல ஒருவராகவும் சேர்த்துக் கொள்வதாகவும் அவருடைய கொள்கை வழிகாட்டுதல்கள்ல தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து பயணிக்கும் எனவும் மாநாட்டுல கட்சியுடைய தலைவர் தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில அவரது நினைவு தினத்தன்று தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகத்துல நிறுவப்பட்டிருக்கக்கூடிய மார்பளவு சிலைக்கு மாலை அணிவித்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.